ஆம், நாம் பறிக்க மாட்டோம் தானே. அதற்போல் இனிய சொற்கள் இருக்க நாம் இன்னாத சொற்கள் பேசிக் கொண்டிருக்க கூடாது. எது சிறந்தவையோ அதை பற்றி நாம் இனிய சொற்களோடு இனியவையோடு வாழ்வதுமே நமக்கும் பிறருக்கும் நன்மை செய்யும் என்கிறார் பொய்யாமொழி புலவர். ஒரு மரத்தில் இனிய சுவையான பழங்கள் இருக்க நாம் காய்களை பறிக்கலாமா? ஆம், நாம் பறிக்க மாட்டோம் தானே. அதற்போல் இனிய சொற்கள் இருக்க நாம் இன்னாத சொற்கள் பேசிக் கொண்டிருக்க கூடாது என்று திருவள்ளுவர் இப்படி கூறுகிறார். இனிய உளவாகு இன்னாது கூறல், இனிய உளவாகு இன்னாது கூறல், கனியிருப்ப காய் கவர்ந்தட்டு, கனியிருப்ப காய் கவர்ந்தட்டு. இனிய உளவாகு இன்னாது கூறல், கனியிருப்ப காய் கவர்ந்தட்டு, கனியிருப்ப காய் கவர்ந்தட்டு, கனியிருப்ப காய் கவர்ந்தட்டு. நன்றி, வணக்கம்.
இனிமையான குரலில் இனியவை பேசுவோம் என பாடி காட்டி தன்னுரையை வழங்கி செல்வி இமையாவுக்கு நன்றிகளும் பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்ளுங்கள். மனிதர்கள் நாம் எச்செயலுக்கும் பிறருக்கும் நன்றி கூறிய பழக வேண்டும். வள்ளுவர் நன்றி பற்றி கூறியிருப்பதை கூறி வருகிற செல்வி அக்ஷயா நேமிநாதன்.
இன்னமுத பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு சிறுவரமது பேச்சரங்கை கேட்டு மகிழும் உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். பிறர் நமக்கு செய்த துன்பத்தை விட நன்மை சிறிது செய்திருந்தாலும் அதை எண்ணி பார்ப்பதே சிறந்தது. பிறர் செய்த உதவியை மறந்தவர் வாழ்வில் உயர முடியாது. உதவுகின்றோம் என நினைக்காமல் உதவுவதே இந்த பூமி வானை விட மேலானது என்று என்று திருவள்ளுவர் செய்நன்றி பற்றி கூறுகின்றார்.
சரியான நேரத்தில் சிறிய உதவியாக இருப்பினும் பிரதிபலன் பாராது இருப்பது உதவி என்கிறார். அவ்வாறு கிடைத்த உதவியை மறப்பது நல்லதல்ல. ஆனால் ஒருவர் செய்த தீமையை மறப்பது நல்லதென்கிறார். உதவி செய்து எமது துன்ப துன்பத்தை போக்கிய ஒருவரின் நட்பை அடுத்தடுத்த பிறப்புகளிலும் நாம் நினைத்து போற்ற எண்ணினால் மட்டுமே சான்றோராகலாம் என்று திருவள்ளுவர் கூறுகின்றார். அவ்வாறு ஒருவர் செய்யும் தீமையை அதை பெற்றவர் கொண்டிருக்க வேண்டிய நன்றை பற்றி கூறும் வள்ளுவர், எந்நன்றி கொன்றாருக்கும் உயவுண்டாம் உயவில்லை, செய் நன்றி கொன்றவர்க்கு என்று கூறி நன்றியை மறந்தவர்க்கு வாழ்வில் பேரின்பம் எனும் முக்தி கிட்டாது என எடுத்துரைக்கின்றார். குறள் வழி நடப்போம், நன்றி அறிவோடு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
ஆஹா ஆஹா, அருமையாக வள்ளுவர் கூறிய செய்நன்றி அறிதலை பற்றி கூறிய அக்ஷயாவுக்கு நன்றிகளும் பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்ளுங்கள். ஔவை அறநெறி கூட்டச் சிறுவர் சிறுவர் சிறு சிறார்கள் நாம் வள்ளுவம் கூறிய வாழ்வியங்களில் சிறு துளியை சிலம்பு தந்த அரங்கில் வெளிப்படுத்துவதற்கு நல் வாய் நல் வாய்ப்பளித்தமுக்கு பேச்சரங்கமே பேச்சரங்கை நல்வழிப்படுத்த ஆசிரியருக்கும் நன்றி கூறி விடை விடை விடைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம் சொல்லிட்டு இருக்கிறார். என்ன சொல்றீங்க, எப்படி இருந்துச்சு? ஆ, எழுமிருக்கணும். உங்களை கரகோஷப்படுத்தி அதை கௌரவப்படுத்தி வைக்க எழுந்திருக்கணும். அது ஒரு மரியாதை. நன்றி நன்றி. உண்மையிலேயே ஒரு சிறுவர்களினுடைய முயற்சி அருமையாக இருந்தது. மரியாதை யாரென்று தெரியவில்லை. வாருங்கள், அதற்குரிய அந்த சிறுமிகளுக்குரிய மதிப்பளிப்பினை பிலோமினா அம்மையார் அவர்கள் வழங்க இருக்கிறார்கள். வாருங்கள், உங்களுடைய மதிப்பளிப்பினை ஒவ்வொருவராக பெற்றுச் செல்லுங்கள்.
எழும்புவோம், எழும்பினு ஒரு மதிப்பளிப்பு வாங்கணும். எழும்பினிக்கு வேண்டும். செல்வன் அஜய் கார்த்திக், செல்வி ஆருத்ரா நிர்மலன், அக்ஷயா கார்த்திக், விஜயா திவாகர், இயல் திவாகர். தம்பி ஒருவர் நின்றார், இந்த விஜய் ஸ்டைலில் நின்றார் ஆள் அவன் தான். அவங்க எழுப்பி நிற்க நான் விளங்கிட்டு பேச போறாங்க. வாழ்த்துகள். நல்ல ஒரு எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கிறீர்கள். இப்படியே வளர்ந்து மீண்ட ஒரு சிறந்த பேச்சாளர்களாக நீங்கள் வளர வளர வேண்டும் என்று சொல்லி சிலம்பு சார்பில் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. தொடர்ந்து ஒரு கௌரவிப்பு இங்கே நடைபெற இருக்கிறது. முடிஞ்சுதா? எங்க போறீங்க? ஆ அப்போ இனி வீட்டை போகும், நிறைய இருக்கு நிகழ்ச்சி. தொடர்ந்து ஏராளமான நிகழ்வுகள் இங்கே இருக்கின்றன. முத்தமிழ் கலாமன்றத்தின் அரங்கமும் அறிவும் நிகழ்வு, அதை தொடர்ந்து பாலம் படைப்பகம் வழங்குகின்ற பொங்கல் பானையும் சங்கத்தானையும் வந்திருப்பீர்கள் நினைக்கிறேன். ஈழபாரதி வந்திருந்தால் உங்களுடைய வரவை உறுதிப்படுத்தினால் உங்களுடைய பேச்சு ஒன்று இங்கே இருக்கின்றது. முத்தமிழ் கலாமன்றத்தின் அர அரங்கம் அறிவும் குழுவினரும் எல்லோருமே வந்திருந்தால் உங்களுடைய வரவை உறுதிப்படுத்துங்கள் அந்த நிகழ்வுக்காக. அதே நேரம் பாலம் படைப்பகமும் உங்கள் நிகழ்வை உறுதிப்படுத்துங்கள். இப்பொழுது ஒரு கௌரவிப்பு ஒன்று இருக்கிறது. அதை தொகுத்து வழங்குவதற்காக நிஷாந்தி தீபாகர் வாருங்கள். உங்களுக்கான மதிப்பளிப்பு. எப்பொழுதுமே எந்த தரமான நிகழ்வுகளை செய்வார்கள் பின்னுக்குத்தான் நிற்பார்கள். நான் யாரென்று சொல்லுகிறேன் என்று சொல்லி கேட்ட பொழுது அவர் சொன்னார், நீங்கள் என்ன தெரியாதா என்று. தெரியாமல் இருந்து தெரியப்படுத்துவதுதான் முறைமை. வாருங்கள். பிலோமினா அவர்கள் வந்து அதற்குரிய மதிப்பளிப்பை வழங்குங்கள். ஆசிரியை திவாகர் அவர்கள்தான் இவர்களை ஆயத்தப்படுத்தி இந்த நிகழ்வை இங்கே அரங்கேற்றியிருந்தார். பிரத்யேகமான ஒரு சிறிய தகவலும் கூட கௌரவிப்பு முடியட்டும். அதைத் தொடர்ந்து ஒரு காத்தவராயன் கூத்து இங்கே இடம்பெற இருக்கிறது. தந்தையும் மகளுமாக அந்த நிகழ்வை இங்கே நடாத்த இருக்கிறார்கள். நன்றி ஆசிரியை திவாகர், பிலோமினா, எல்லோருக்கும் சிலம்பின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஒரு கௌரவிப்பு ஒன்று இங்கே நடைபெற இருக்கிறது. அந்த கௌரவிப்பினை இந்திரன் அண்ணா தொகுத்து வழங்குவார். ஏனென்றால் டிஆர்டி தொலைக்காட்சி வானொலியோடு நீண்ட காலம் பயணிக்கிறவர். அவர் அதை தொகுத்து வழங்குவதுதான் இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். வாருங்கள் இந்திரன் அண்ணா.
வணக்கம் அன்புக்கினிய உறவுகளே. எமது தாய் வீடு வாழும் பொழுதே வாழ்த்தப்பட வேண்டும், வாழ்ந்தபின் அவர்கள் போல் நாங்கள் வாழப்பட வேண்டும். எனவே இருபத்தி ஒன்பது வருடம் ஓயாத ஒரு உழைப்பு, மக்கள் சேவை, இந்த உலகப் பரப்பில் காற்றோடு கலந்து தன்னுடைய காந்த குரலால் பல்லாயிரக்கணக்கான மக்கள்களின் இதயத்தில் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு மகா கலைஞன், ஒரு நான்கு சுவர்களுக்குள் நின்று இந்த உலக பரப்பெங்கும் தெரிந்த ஒரு உறவு எஸ் ராஜா ஐயா அவர்கள். அவரை ஐயா என்று சொல்வதற்கு ஒரு மரியாதை இருக்கிறது. இன்னொன்று, எங்களையும் அழைத்து தங்கள் ஆசனத்தில் நிறுத்தி எங்களையும் ஒரு அறிவிப்பாளராக ஆக்கிய பெருமை அவர்களுக்குத்தான் உண்டு. உலக தொலைக்காட்சி என்று வந்தது, தமிழர் தொலைக்காட்சி என்று வந்தது, ஆனால் எங்களுக்கானதல்ல, அதெல்லாம் அவர்களுக்கானது. டிஆர்டி ஒன்றுதான் உங்களுக்கானது, மக்களுக்கானது. அதனால்தான் அது எல்லோருமே தாய் வீடாக கொண்டாடுகிறார். இருபத்தி நாலு மணி நேரமும் இடைவிடாது தன்னுடைய மகத்தான சேவையை, எவ்வளவோ இன்னல்கள், துயரங்கள், துன்பங்கள், தடைகள் எல்லாம் வந்தால் அது எல்லாத்தையும் உடைத்து இன்று வரை உயிர்நடை போடுகிறது என்றால் அவர்களுடைய உண்மையான உழைப்பு, உண்மையான தியாகம், மக்களுக்காக செய்கின்ற ஒரு தியாகம். எனவே அந்த மதிப்புக்குரிய ஏ எஸ் ராஜா அண்ணா ஐயா அவர்களை இந்த இடத்திலே மதிப்பளிப்பதற்காக இங்கே திருமதி அண்டன் பிலோமினா அவர்கள் காத்திருக்கிறார். அவர் வரும்பொழுது கையை தட்டுங்கள். இவர்கள் எல்லாம் வாழுகின்ற காலத்தில் நாங்கள் வாழுகின்றோம் என்ற பெருமை எங்களுக்கு உண்டு. ஏனென்றால் இவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. பிலோமினா அக்கா இவர்களுக்கு தெரியும், இவரெல்லாம் டிஆர்டியினுடைய ஒரு உயிர். ஒரு முறை கேட்டால் அது உங்களை இழுத்துவிடும். இங்கே யாருக்கும் தடை இல்லை. நீங்கள் கவிதை படிக்கலாம், பாட்டு பாடலாம், எதுவும் செய்யலாம். உங்களுக்கென்று சுதந்திரத்தை கொடுத்த ஒரே ஒரு வானொலி என்றால் டிஆர்டி தமிழொலி. எத்தனையோ இருந்தது, சிலரை சொல்லலாம், நொந்து போவியல். காரணம், நாங்கள் எல்லாம் நொந்து வந்தவர்கள். ஆனால் தோற்று போகவில்லை. தடைகள் இருக்க வேணும், அந்த தடையை உடைச்சு வாழும் அவன்தான்டா மனுஷன். இந்த காட்டுக்குள்ள வந்து புலி, சிங்கம், கரடி, ஓணான், பல்லி எல்லாம் இருக்கு. அதுக்காக முயலும் வாழும், மானும் வாழும், அதுக்காக தான் வாழணும். இந்த தடையை கண்டுட்டு ஓடி போறது, பதுங்கி போறது, எங்களை இடத்தை யாரும் நிரப்பேறாத அளவுக்கு விட்டுட்டு போகணும். அது மாதிரி தான் எங்களுடைய மதிப்புக்குரிய ஏ எஸ் ராஜா அவர்கள், இங்கே கே பி லோகதாஸ் அவர்கள் இருக்கின்றார், அவரோடு பயணித்தவர். இனி ராஜா அண்ணாவுடைய குரலுக்கு நாங்கள் அடக்கித்தான் வாசிக்க வேண்டும். அவர்
நன்றி.
இந்திரன் அவர்கள் உலகம் அறிந்த ஒரு கலைஞன். மற்ற கலைஞனை புகழ்ந்து பேசும்போது கேட்கும்போது மிக சந்தோஷமாக இருக்கின்றது. அந்த வகையில் இந்திரன் அவர்களுடைய புகழும் இந்த உலகம் முழுவதும் சுற்றி வர வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இந்த மண்டபத்தில் என்னையும் அழைத்து கௌரவிக்க வேண்டும் என்று எனது அன்புக்கும் பாசத்துக்குரிய சகோதரி தம்பதிகள், அதாவது ஆண்டன் பிலோமினா தம்பதிகள் என்னை அழைத்து இந்த கௌரவத்தை தருகின்றார்கள். அவர்களுக்கும் நமது இதயபூர்வமான நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் இந்த மேடையில் தெரிவித்துக் கொண்டு எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றார் கிட்டத்தட்ட பன்னிரண்டு வருடங்களாக பிலோமினா ஆண்டன் அவர்கள். நிச்சயமாக அவருடைய கைவினை நீங்கள் பார்த்திருப்பீர்கள், மகிழ்ந்திருப்பீர்கள். உலகத்தையும் ஒரு துண்டு பெண் தன்னுடைய முயற்சியினால் செய்து எங்கள் எல்லாருடைய உள்ளத்தையும் கொள்ளை கொண்ட ஒரு தாயாக இருக்கின்றார். அந்த தாயினுடைய சிறப்பு இதுதான் அன்பு உறவுகளே. அந்த தாயை நாங்கள் வாழ்த்தி அவருடைய சிறப்பு மென்மேலும் வளர வேண்டும், அவருடைய அயராத பணி இன்னும் தொடர வேண்டும் என்று இறைவனையும் பிரார்த்தித்துக் கொண்டு இந்த கலை அரங்கத்திற்கு என்னுடைய அறிவிப்பாளராக பணிபுரிந்து கொண்டிருக்கும் சபா கேது அவர்களும் இங்கே இருக்கின்றார். அவரையும் நாங்கள் அழைத்து மகிழ்வோம். என் கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது வருடங்களாக நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தைப்பொங்கல் அன்று அந்த வானொலி டிஆர்டி தமிழொலி என்ற மூன்றெழுத்து சொல் உருவாக்கப்பட்டு இன்று வரை இருபத்தி நான்கு வருடங்களாக இருபத்தி ஒன்பது வருடங்களாக இந்த ஐரோப்பிய கண்டங்களை கடந்து அமெரிக்க கண்டங்களை சென்று அதனைத் தொடர்ந்து ஆசிய கண்டங்களையும் கடந்து செல்கின்றது என்பதனை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நேரத்தில் சபாகேது வாருங்கள். எங்களுடைய இந்திரன் அவர்களும் எங்களுடைய வானொலியிலே பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார். இவ்வளவு பெருமையாக என்னை கூறியதற்கு அவருக்கும் எனது இதயம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, என்று தைப்பூசம் என்று சொல்லுவார்கள். உலகத்திலே தாயார், அதாவது உமாபதி உமாதேவியார் அம்மையார் அவர்கள் தன்னுடைய மகன் வேலவனுக்கு வேல் கொடுத்து அவரை போர் புரி என்று சொல்லி அனுப்பிய தினம் என்று இந்த தினத்திலே இந்த பெருமையை செலுத்த பிலோமினா அவர்களுடைய திருவடிகளில் வணங்கி இந்த பரிசனை நான் வாங்குவதற்கு தயாராக இருக்கின்றேன். அதுவரை சவா கேது அவர்கள் எங்களுடைய வானொலியிலே என்னுடைய சக நண்பனாக என்னை பார்க்க வந்தவர் மனைவியோடு அந்த கதையை அவர் சொல்லும்போது நயனமாக சொல்கிறார். அவரிடமே கேட்டு பாருங்கள். நன்றி.
முதலில் இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் எனது பணிவார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் முதல் தடவையாக இன்றுதான் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. அக்கா, இந்திரண்ண எல்லோருக்கும் நன்றி.
நிச்சயமாக ராஜா அன்னைக்கு கௌரவம் வழங்கப்படுகிறது என்று அறிந்தவுடன் அதை நேரில் பார்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் தான் உண்மையாக நான் வந்தேன். நிச்சயமாக எனது ஆசை நிறைவேறிவிட்டது என்றால் இதில் நீங்கள் வடிவாக எல்லாம் சொன்னீர்கள். ஒரு வாழும் போதே ஒரு கலைஞனை கௌரவிக்க வேண்டும், அதை எங்கள் கண்களால் நாங்கள் பார்க்க வேண்டும் என்று சகதிகளை தெரிந்தால் எல்லோருக்கும் நன்றியா.
நன்றி சுபாகியம். நன்றி இந்திரன்.
இப்பொழுது அவருக்கான பாராட்டு வாசிக்கிறேன். இருபத்தொன்பதாம் ஆண்டு சேவை பாராட்டுகள். வள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தேழு ஸ்ரீஸ்கந்தராஜா. தமிழால் வேரூன்றிய வேலணை சிற்றூரில் அரசரத்தினம் நவரத்னவதி ஈன்ற ஸ்ரீஸ்கந்தராஜா அவர்களே, அரச பணிமனையில் கால் பதித்தாலும் இளமையில் துள்ளும் காதல் வானலை ஓசையில் தடம் பதிக்க கே எஸ் ராஜாவுடன் இணைய துடித்த கரங்களாயினும் இறுகப் பற்றிய கைகள் இணைந்து கொள்ள காலம் இடமளிக்காது உடைந்து போன காதல் போன்றது. ஈழத்தின் பட்டி தொட்டி எல்லாம் அதிகாலை சேவலின் குரலொலியில் கேட்டு விழித்த காலை பொழுது புலம்பெயர்ந்து வாழும் நாளிலே தினமொரு சிந்தனை கொடுத்து பரபரப்பின்றி உறங்கும் தருவாயில் டிஆர்டி இணையதளத்தினை ஏவுதளமாக்கி செவிகளையும் ஊடறுத்து செல்லும் அந்த குரலோனே, உள்ளத்தின் ஆழத்தில் ஊடுருவிய வானொலியில் ஒலிக்கும் உமது குரல் தமிழ் பேசும் உலகிற்கெல்லாம் ஆற்றும் அருந்தமிழ் தொண்டு சிறந்திட வாழ்த்துகிறோம். ஆற்றும் பணிகள் இருபத்தொன்பதாம் ஆண்டுகளை தொட்டபோது தூண்டிய விளக்கினைப் போல சுடரொளி பரவி நிற்க இவன்பால் கொண்ட உழைப்பு எஞ்ஞானமும் எம்மை பேச வைக்கிறது. உயரிய பண்போடு விருது வழங்கி மகிழ்வு கொள்ளும் வள்ளுவர் தினத்தில் சிலம்பு என்னும் கோட்டத்திற்கு நட்புடன் கூடி வந்து நல்வாழ்த்துக்களை வழங்குகின்றோம். ஏற்றிடம் பணி என்றென்றும் உமது நாமம் உச்சரிக்க சாற்றிடம் பாமாலை ஏற்றிடும் புகழாய் என்றும் சிகரம் தொட்ட பணி தொடரவும் உங்கள் தமிழ் உச்சரிப்பால் ஓங்கியே இனியொரு செய்தி சொல்வீரா என காதோடு அலையின் ஓசையினை தேடுகின்றோம். தமிழால் அடையாளம் கொள்ளும் தனித்துவ நாள் சிலம்பு சங்கம். இது சிலம்பு சங்கத்தினால் தான் இது இவர் ராஜாண்ணாக்கு.
சிலம்பு சங்கத்தால் வழங்கப்படுகின்றது. அன்புக்குரியவர்களே, இந்த இருபத்தி ஒன்பது ஆண்டு சேவை, இந்த இருபத்தி ஒன்பது ஆண்டு சேவையில் இருபது ஆண்டுகளாக இந்த சிலம்பு சங்கம் இங்கே பொங்கல் விழாவை செய்கிறது. இந்த சிலம்பு சங்கம் பொங்கல் விழா செய்ததை பார்த்துத்தான் இப்போ ஆங்காங்கே பொங்கல்கள் ஆங்காங்கே செய்கிறார்கள். சந்தோஷம், மகிழ்ச்சி. இந்த இருபது ஆண்டுகளாக டிஆர்டி தமிழொலி தங்களுடைய ஊடக அனுசரணையை எங்களுக்கு தருகின்றார்கள் இல்லையாம்மா?
ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வந்து நான் ராஜாவிடம் கேட்ட பொழுது சொன்னார், சிலம்புக்கு தம்பி சொல்லடாப்பா எத்தனை மணிக்கு எங்கே நடக்குது என்ற விஷயத்தை எல்லாம். இதனால் தான் அது எல்லோருக்கும் பொதுவான வானொலி. கேட்டு பாருங்க, அதுக்கு அப்புறம் நீங்கள் கேட்காம இருக்க மாட்டீங்க. உள்ளதை அறிஞ்சு கொள்ளுங்க, சும்மா தேவையெல்லாம் கலகலப்புக்கு போவாதீங்க. ஏனென்றால் சில ஊடகங்களில் தெய்வம் விட கொடுத்தாலும் பூஜாரி விட கொடுக்காது, செக்யூரிட்டி கார்டே விட மாட்டாங்க எங்களை. ஏண்டா எங்களை விட அங்கே தரம் குறைஞ்சவன் இருக்கிறான்டான்னு அர்த்தம். எங்கள் வானொலி வாழ்க, எங்கள் கலைஞன் வாழ்க, சிலம்பு சங்கம் வாழ்க, தமிழர்களே வாழ்க, தமிழே வாழ்க. நன்றி ராஜாண்ணா, உங்கள் மிக்க நன்றி. தொடர்ந்து நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க சத்யா அவர்கள்.
நன்றி. இந்திரன். வாழும்போதே கலைஞர்கள் கௌரவிக்கப்பட வேண்டும் என்பதற்கு நாங்கள் ராஜாண்ணா அவர்கள் கௌரவிக்கப்பட்டார்கள். இந்திரன் நான் சொன்னது போல நாங்கள் புலம்பெயர்ந்து ஒரு தலைமுறையை தாண்டி வந்தாலும் எங்களுக்கான ஊடகம், எங்களுக்கான அடையாளங்களாக பல விடயங்களை இங்கே புலம்பெயர் மண்ணிலே நாங்கள் சாதனையாளர்களாக சாதித்திருக்கிறோம். அதில் ஒரு வெளிப்பாடு டிஆர்டி தொலைக்காட்சி.
இதுகளை எடுத்து போடுங்க பேஸ்புக்கில், கண்டதையெல்லாம் எழுதாது, கண்டதை.
அந்த ஆளுமை இங்கே கௌரவிக்கப்படுகிறார். மீண்டும் ஒரு முறை உங்களின் சார்பிலும் சிலம்புவின் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாருங்கள். தந்தையும் மகனும் இணைந்து ஒரு நாட்டுக்கூத்து இங்கே ஆற்றுகையை வெளிப்படுத்த இருக்கிறார்கள். நாட்டுக்கூத்து, இந்த காத்தவராயன் நாட்டுக்கூத்தின் வரலாறு நான் தெளிவாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த அரங்கிலே ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்த காத்தவராயன் கூத்து நாதரண்ணாவின் மகள் ஹம்சிகா ஹம்சிகா அவர்கள் இந்த மேடையிலே சிறுமியாக அந்த காத்தவராயன் கூத்தினை மேடையேற்றியிருந்தார். பத்து வருடங்கள் கழித்து இன்றும் அதே அரங்கிலே அந்த நாடகம் மேடை இருக்கிறது. கண்டுகளிக்கிறார்.
தொட்டியமை சின்ன நான் கள்ள வாழுள்ளழிந்தேன் பழையத்து ராஜன். வெள்ளை வேலுத்து கட்டி தொட்டியமை சின்ன நான் வேறொரு வாருள்ளழிந்தேன் பழையத்து ராஜன். நான் எடுத்து வைக்கும் கால்களுக்கோ தொட்டியமை நான் எலும்பு சம்பு சக்கரமா பழையத்து ராஜன். தன்னுடைய மாளிகைக்கோ தொட்டி அமைச்சின்னான் நான் தானோடி வந்திருவேன் பழையத்து ராஜன். அண்ணா, எதற்காக என்னை அழைத்தீர்கள்?
சின்னா தம்பி, நாங்கள் இருவரும் சந்தித்து நீண்ட நாட்களாகிவிட்டது.
ஆமா அண்ணா.
அதற்காகத்தானே நான் உன்னை அழைத்தேன். நான் தனிமையில் இருந்து வாடிவிட்டேன். நாட்கள் ஏதாவது ஒரு விளையாடுவோமா?
என்ன விளையாட்டு அண்ணா?
நீயே சொல்லு.
உம், சூடு சொக்கட்டா.
அருமை, அருமையான விளையாட்டு. ஆனால் ஒரு பந்தயம்.
என்ன பந்தயம் அண்ணா?
இந்த விளையாட்டிலே நீ தோற்றுவிட்டால் என்னுடன் நீ இருக்க வேண்டும். நான் வென்றுவிட்டால் உன்னை உன்னை நான் பாதுகாத்துக் கொள்வேன். இல்லாவிட்டால் எனது நாடு, நகரம், மக்கள் எல்லாம் உனக்கு நான் தந்து விடுகிறேன்.
அப்படி ஆகட்டும் அண்ணா.
அப்படி ஓட்டத்தை யார் நீ ஆரம்பிக்கின்றா இல்லை நான் ஆரம்பிக்கவா?
நானே ஆரம்பிக்கிறேன் அண்ணா. ஓராட்டம் மாத்தம் காயறிஞ்சு அண்ணன் நானும் காயறிஞ்சு அந்த ஓராட்டமும் அண்ணன் நானும் வென்றேன் அண்ணே.
சின்னான காயறிஞ்ச அந்த ஓராட்டமும் சாமி துறை தோட்டடா.
ஈராட்டம் மாத்தம் காயறிஞ்சு அண்ணன் நானும் காயறிஞ்சு அந்த ஈராட்டமும் அண்ணன் நானும் வென்றேன் அண்ணே.
தம்பி நான் நீராட்டம் ஆட்டம் காயறிஞ்சேன், சின்னான காயறிஞ்சேன், அந்த ஈராட்டமும் அந்த தோட்டடா.
மூவாத்தம் மாத்தம் காயறிஞ்சு அண்ணன் நானும் காயறிஞ்சு அந்த மூவாத்தமும் அண்ணன் நானும் வென்றேன் அண்ணே.
தம்பி நான் மூவாட்டம் ஆட்டம் காயறிஞ்சேன், சின்னான காயறிஞ்சேன், அந்த மூவாட்டமும் சாமி துறை தோட்டடா. சின்ன சின்ன ஆட்டத்தை நிறுத்து, ஆட்டத்தை நிறுத்து. ஏன் எனக்கு இப்படி வருகிறது? ஏன் நான் எனது தாயாரை வணங்கிவிட்டு மீண்டும் உன்னுடன் நான் போட்டியில் கலந்து கொள்கிறேன். மலைக்கு மலை நடுவே மலையாள தேசமம்மா, அம்மா தேசமம்மா, மலையாள தேசமெல்லாம் எல்லாதி அம்மா விளையாட வைத்தாயம்மா. சின்னனுட சின்னனுட ஆட்டத்திலே என் மாரியம்மா பகடையாய் வந்தருள்வாய் தாயே வந்தருள்வாய். சின்ன, நான் எனது தாயாரை வணங்கிவிட்டேன்.
அண்ணா
தம்பி பகடை எல்லாம் பகடை நான் அறிஞ்சேன், சின்னானே நான் அறிந்தேன், எந்த பந்தயங்கள் எல்லாமே வென்றேனடா. சின்ன வா, நீ என்றுமே என்னுடனே இருப்பாய்.
அண்ணா,
நாங்கள் இருவர் கானகம் சென்று வேட்டையாடி நின்ற நாட்களாகிவிட்டது. வா, சென்று வருவோம் கானகம். கரிகமர மல மீதேறி தம்பி நான் மீதேறி அங்கே கரடி வட்ட அண்ணாடு என்பான்.
கருகமல மல மீதேறி அண்ணன் நானும் மீதேறி அங்கே கதறி வைத்த சின்ன நாடு
உச்சி மல மல மீதேறி தம்பி நான் மீதேறி அங்கே உடும்பு வட்ட காத்தானாடு என்பான்.
உச்சி மல மல மீதேறி அண்ணன் நானும் மீதேறி அங்கே உடும்பு வைத்த சின்ன நாடு என்பார்.
தம்பி பள்ளங்குடி மல மீதேறி ராசாவை மீதேறி அங்கே பந்தி வட்ட அண்ணாடு என்பான்.
பல்லாங்குழி மலை மீதேறி அண்ணன் நானும் மீதேறி அங்கே பன்றி வைத்த சின்ன நாடு என்பார். மான்கூட்டம் அங்கே வருகிறண்ணா அங்கே வருகிறண்ணா நானும் மறைந்து நின்று வேட்டையாடுறேன் பார்.
தம்பி சிங்க கூட்டம் வருகிறதா, அங்க நான் வருகிறதா, நானும் மறைந்து நின்று வேட்டையாடுகிறப்பா. சின்ன சின்ன, இந்த கானகத்திலே வேட்டையாடி நான் களைத்து விட்டேன். எனக்கு தாகம் எடுக்கிறது சின்ன, எனக்கு தாகம் எடுக்கிறது.
அதோ அந்த கங்கையில் சென்று தாகம் தீர்க்கலாம்.
அப்படியே
வாருங்கள் அண்ணா.
அது இங்கே என்ன அதிசயம், என்ன அற்புதம்! சின்ன சின்ன மஞ்சளல்லோ மஞ்சள் மணக்குதடா ராஜா, மணக்குதடா எனக்கு மதிமயக்கம் கண்ணே கொள்ளுதடா.
மஞ்சள் எல்லோ மஞ்சள் மணக்கலையே அண்ணா, மணக்கலையே அண்ணா, அதிமயக்கம் நீங்கள் கொள்ள வேண்டாம்.
அத்தரெல்லாம் மணக்குதடா சின்ன மணக்குதடா எனக்கு மதிமயக்கம் கண்ணே கொள்ளுதடா.
அத்தரல்லோ அத்தர் மணக்கலையே அண்ணா, மணக்கலையே அண்ணா, அதிமயக்கம் நீங்கள் கொள்ள வேண்டாம்.
சின்ன யார் குளித்த இந்த கங்கையடா சின்ன பக்குவமா எனக்கு சொல்லேடா.
ஆயிரம் பேருடன் உடன் பிறந்த அந்த ஆரிய பூமாலை குளித்த கங்கை.
என்ன ஆயிரம் பேர்கள் உடன் பிறந்தால் ஆரியகுமாரை குளித்த கங்கையா?
ஆமா அண்ணா,
அருமை அருமை. இந்த தண்ணியே இப்படி என்றால் அந்த ஆரியகுமாரை எப்படி இருப்பார்? சின்ன என் அருமை தம்பி, என்னை அழைத்து செல்லாங்க.
அங்கெல்லாம் செல்ல முடியாது அண்ணா.
சின்ன எப்படியாவது என்னை அழைத்து செல் சின்ன, அங்கே நான் பார்க்க வேண்டும் அந்த ஆரியகுமாரையே.
வேண்டாம் அண்ணா, நாம் கானகம் சென்று மிக நேரமாகிவிட்டது, வாருங்கள் செல்லலாம்.
சின்ன வேறு வழி இல்லையா? சின்ன என்னை அழைத்து செல் சின்ன.
அப்படியானால் தாயாரிடம் செய்து விடைபெற்று செல்லுங்கள்.
தம்பி நான் வரமாட்டேன் வரமாட்டேன்,
அண்ணன் நானும் விடமாட்டேன் விடமாட்டேன்,
தம்பி நான் வரமாட்டேன் வரமாட்டேன்,
அண்ணன் நானும் விடமாட்டேன் விடமாட்டேன்,
அந்த மங்கையர் மாலையம் அவனும் செய்யாமல் வரமாட்டேன், ஒருபோதும் வரமாட்டேன் வரமாட்டேன்.
அங்கு மங்கே மாலே மாமன செய்ய நான் விடமாட்டேன், ஒருபோதும் விடமாட்டேன் விடமாட்டேன்.
என் அருமை தம்பி சின்ன, இதுக்கு வேறு வழி இல்லையா? சொன்னா சின்ன, நான் அந்த ஆரிய குமாரையை பார்க்க வேண்டுமே, என்னை அழைத்து செல்.
அதான் சொன்னேன் அண்ணா, அம்மாரிடம் சென்று விடைபெற்று செல்லுங்கள்.
ஆஹா ஆஹா, அருமை. நான் தாயாரை தேடி எல்லாம் காத்தடிங்கெல்லாம் இப்போ தரதரந்து தான் நடந்த கால்வாரி உள்ளதாரும்.